காலை கையில் கட்டுடன் அல்லி ஹாலில் நந்தினிக்காக காத்திருந்தாள். அவள் சில ஏற்பாடுகளை செய்திருந்தாள். எப்படியாவது நந்தினியை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அங்கு வரும் மொத்த வயது பெண்களுக்கு மத்தியில் தலை குனிய வைக்க தயாராக இருந்தாள். நந்தினி இரவு முழுவதும் காலாவுக்காக அழுதுவிட்டு கண்கள் வீங்கி சிவந்து அறையை விட்டு வெளியே வந்தாள். அல்லி அவளுக்காக காத்திருந்தவள் நந்தினி போகலாமா? நந்தினி எங்கே? அல்லி காலேஜுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க போகலாம்னு நேத்து முடிவு செய்திருந்தோமே. நந்தினி இல்ல எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு நான் வரலை நீ போயிட்டு வா. அல்லி நான் மட்டுமா? அப்புறம் உனக்கு தேவையானதை எப்போ வாங்குவே? மரகதம் முருகனை பற்றி கொண்டு மெல்ல ஹாலுக்கு வந்தாள். மரகதம் நந்தினி அல்லி கூட போயிட்டு வாடா. எவ்வளவு பாசமா ஆசையா கூப்பிடுறா. நீ மறுத்தா அவளுக்கு கஷ்டமா இருக்காதா? நந்தினி அம்மா இன்னும் நான் குளிக்க கூட இல்லை. மரகதம் சீக்கிரம் குளிச்சுட்டு வா. இல்லேனா சும்மா முகம் மட்டும் கழுவி விட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வா. அல்லி நான் வெயிட் பண்றேன் சீக்கிரம் வா. நந்தினி அறைக்கு சென்று என்ன இன்னைக்கு அதிகப்படியான டிராமாவா இருக்கு. விட மாட்டாள் போல இருக்கே. சரி என்ன வச்சிருக்கான்னு போய் தான் பார்ப்போமே. நந்தினி குளித்து அழகான உடையணிந்து வந்தாள். உடைக்கு தகுந்தது போல ஒரு ஸ்லிங் பேக் மாட்டிக்கொண்டு போனை எடுத்துக்கொண்டு வந்தாள். மரகதம் இருவரையும் அழைத்து ஆளுக்கு 25,000 கொடுத்து நல்ல டிரஸ், நோட் பேக், தோடு, வளையல், பேண்ட் எல்லாம் புடிச்ச மாதிரி வாங்கிட்டு வாங்க என்கிட்ட காட்டணும். இருவரும் தலையாட்டி சென்றனர். அல்லி நந்தினியை அருகே அமர வைத்துக்கொண்டு காரை எடுக்க சொன்னாள். நந்தினி ஏன் இப்போ உனக்கு பயமில்லையா நான் வாந்தி பண்ணுவேன்னு? இல்லை நாம் என்ன மலை மேலேயா போறோம் அதுவும் இல்ல வளைஞ்சு வளைஞ்சு போக போறதில்லை. நீ என்னோட உட்கார்ந்துக்கோ. இப்போ நான் காட்டுவாசி இல்லையா? ஏதோ பேசிட்டேன் அதை இன்னுமா மறக்காம வச்சிருக்க என்று அவளுடன் குழைந்தாள். ஷாப்பிங் மால் வந்ததும் இருவரும் இறங்கினர். பின்னாலே தொடர்ந்து வந்த காரில் கார்த்திக் வாசு இருவரும் இருந்தனர். வாசு சார் பேசாம நீங்களே போயிருக்கலாம். கார்த்திக் நல்ல ஐடியா. நந்தினி கூட நான் போறேன் கூட ஒருத்தி வராளே அவளோட நீ போறியா? வாசு சார் நான் வர வர ரொம்ப மோசமான ஐடியா கொடுக்கறேன். வேணும்னா இன்னைக்கு சம்பளத்தை கட் பண்ணிடுங்களேன். கார்த்திக் அடப்பாவி அவ என்ன அப்பேற்பட்ட பேயா நடுங்கற. சரி உன்னோட தங்கச்சி வந்துட்டாளா? வாசு வந்துட்டா சார். மேடம் பத்தி இப்போ தகவல் கொடுத்துட்றேன். வேணிக்கு தகவல் கொடுத்தான். ஆனால் மாலில் உள்ளே நுழைந்ததும் கூட்டமாக அல்லியின் நண்பர்கள் அவளை சூழ்ந்து கொண்டனர். தூரத்தில் இருந்து கவனித்த கார்த்திக் எனக்கு என்னவோ தப்பா தோணுது. சீக்கிரம் உன்னோட தங்கச்சியை போக சொல்லு. வாசு சார் வேணி அங்கே மேடம் பக்கத்துல வந்துட்டா.
அல்லி யார் இது? அல்லி தெரிஞ்சவங்க. தன்னுடைய அம்மா அப்பாவின் சொந்த பெண் என்று சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. ஓரமாக நிற்கும் நந்தினியை பார்த்து. கிராமத்துக்காரி. நம்ம கூட காலேஜ் சேர்ந்துட்டா. அப்படியா? அவளை கொஞ்சம் ஓட்டலாமா? அல்லி அதுக்குத்தானே உங்களை கூப்பிட்டு இருக்கேன். நந்தினியோ முந்தைய வாழ்வில் இவர்கள் என்ன செய்தார்கள் என்பது மனதில் ஓடியது. நகரும் படியில் தள்ளிவிட்டது, லிப்டில் பயப்படுத்தியது, பாத்ரூமில் உபயோகிக்கத் தெரியாமல் திணறியபோது கிண்டலடித்தது, கண்ணாடி சுவரில் முட்டிக் கொண்டது என்று அவர்கள் சிரித்து சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் இப்போது முடியுமா? வா மேலே போகலாம். அல்லி நந்தினி வா எஸ்கலேட்டர்ல போயிருக்கியா? வா பயப்படாம என்னோட வா. நந்தினி நீங்க போங்க நான் வருகிறேன். அல்லி உனக்கு ஏறத் தெரியாது வா நான் உதவி செய்யறேன். நந்தினி எனக்கு ஏறத் தெரியாதுன்னு யார் சொன்னது? நீ போ பின்னாலே வரேன் என்று அவர்கள் பின்னால் ஏறி அமைதியாக போனாள். என்னடி கிராமத்துக்காரின்னு சொன்ன இப்படி அமைதியா வரா? அல்லி தெரியலையே. அல்லி நந்தினி அருகே வந்து நீ ஏற்கனவே வந்திருக்கியா? நந்தினி இல்லை இதுதான் முதல் முறை. ஆனாலும் எனக்கு பயமில்லை. என்னால முடியும். இவர்களை வேணி தொடர்ந்தாள். அண்ணி நீங்க அழகா இருக்கீங்க என்ற டயலாக்கை மனதுக்குள் சொல்லிக் கொண்டே சென்றாள். அல்லி நண்பர்களுடன் முன்னே சென்றாள். பயங்கரமான ஆளா இருக்கா. நானே முதல் முறை ஏறும்போது கொஞ்சம் பயந்துட்டேன். அவ நமக்கு முன்னாடி போனா காலை தட்டி விடலாம்னு இருந்தேன். ஆனா என்னோட பிளானை படிச்சவ மாதிரி பின்னாடி வந்துட்டா. நந்தினி இவர்களை கண்டுகொள்ள வேடிக்கை பார்த்தபடி சென்றாள். இரு KFCல பர்கர் ஆர்டர் பண்ணலாம். எப்படி சாப்பிட்றான்னு பார்க்கலாம். நந்தினி உள்ளே நுழைந்து ஹாட் அண்ட் கிரிப்ஸி ஒன்று, பாப்கார்ன் சிக்கன் ஒன்று, ஒரு கோக் என்று ஆர்டர் செய்து தனியாக உட்கார்ந்து கொண்டாள். வேணி அவளுக்கு வேண்டியதை ஆர்டர் செய்து நந்தினிக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு ஹாய். நந்தினி ஹாய். வேணி காலேஜா? நந்தினி முதல் வருடம் என்று காலேஜ் பேரை சொன்னதும் வேணி நானும் அதே காலேஜ். ஆனா ரெண்டாவது வருடம். உங்களுக்கு சீனியர். ஹாய் நான் நந்தினி. நான் வேணி. உங்க பேர் போலவே நீங்க அழகா இருக்கீங்க. முதல் டயலாக் வெற்றிகரமாக சொல்லிட்டேன் என்று நினைத்து கொண்டவள் அண்ணி என்னை விட சின்ன பொண்ணு என்று உறுதி செய்து கொண்டாள். சீனியர் ராகிங் இருக்குமா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. கொஞ்சம் பணக்கார பசங்க படிக்கிற காலேஜ். அதனால ஓவரா பந்தா பண்ணுவாங்க. ஆனா உங்களை நான் பார்த்துக்கறேன். சீனியர் நீங்க எதுக்கு என்னை மரியாதையா கூப்பிடுறீங்க? சரி இப்போதைக்கு ஜூனியர். தேவைப்படும் போது வேற மாதிரி பேசிக்கலாம். சீனியர் நீங்க சொல்றது புரியலை. அதை விடுங்க ஜூனியர். என்ன அது கூட்டம்? அது என்னை வாரிவிட தயாரா இருக்கிற கூட்டம். ஏன் நீங்க ஏற்கனவே தலை வாரிக்கிட்டு தானே இருக்க? கிண்டலா?
இல்லை ஜோக். சிரிப்பு வரலை. சரி சாப்பிடலாம் ஆறிடப் போகுது. அல்லியும் அவள் நண்பர்களும் தனியாக அமர்ந்து ஆர்டர் செய்து சாப்பிட பார்த்தியா நந்தினி என்ன ஆர்டர் பண்ணான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. நம்மைவிட அவ தான் இந்த மாதிரி இடங்களுக்கு பழக்கப்பட்டவ மாதிரி இருக்கு. அதுக்குள்ள யாரோ ஃப்ரெண்டு வேற புடிச்சிட்டா. ஏய் உண்மைய சொல்லு நிஜமாவே அவ கிராமத்துக்காரியா இல்லை சும்மா சொல்லிட்டு இருக்கியா? அல்லி நிஜம்தாண்டி. எப்படி இப்படி இருக்கான்னு தெரியலை. அவள் நண்பர்களில் ஒருத்தி வா இப்போ மாட்டுவா பாரு என்று ஓர் வெள்ளி நகைக்கடையில் நுழைந்தனர். நந்தினி வெளியே நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருந்தாள். அதற்குள் வேணிக்கு போன் வர என்ன? உன்னோட ஆள் கூட தான் இருக்கேன். வாசு யாருன்னு சரியா கண்டுபிடிச்சிட்டியா? வேணி எப்பவும் சந்தேகம்தான். இரு வீடியோ எடுத்து காட்டறேன் என்று போனை வைத்துவிட்டு வீடியோ ஆன் செய்து கொண்டாள். அதற்குள் வெளியே நின்ற நந்தினியை அல்லியின் நண்பி ஒருத்தி கடைக்குள் இழுத்து சென்றாள். இதெல்லாம் பாரு நந்தினி எப்படி அழகா இருக்கு. வெளியே நின்னு வேடிக்கை பார்த்து நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. சில நகைகளை பார்த்தனர். அதில் ஒன்று ஷோ பீஸ் ஒன்றே ஒன்று மட்டும் இருந்தது. ஆன்டிக் சில்வர் ஜேடு வைத்து வேலைப்பாடு செய்யப்பட்டு இருந்தது. அதை காட்ட சொல்லி கேட்க விற்பனையாளர் கொஞ்சம் தயக்கத்துடன் எடுத்துக் கொடுக்க நால்வரும் மாற்றி மாற்றி கழுத்தில் வைத்து பார்க்க. விற்பனையாளர் அசந்த நேரம் நந்தினியின் பையில் போட்டுவிட்டனர். எதுவும் வேண்டாம் என்று அனைவரும் நகர விற்பனையாளர் அந்த நகை காணவில்லை என்று இவர்களை பிடித்து வைத்துக் கொண்டார். அல்லியின் நண்பர்கள் எங்களை பார்த்தால் திருடர்கள் மாதிரியா இருக்கு என்ன பேசறீங்க? நாங்க இந்த கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் எங்களை மரியாதை குறைவா ஏன் பேசறீங்க? கடையின் மேனேஜர் வந்தார். அப்படி இல்ல நீங்க 6 பேர் தான் இருந்தீங்க எப்படி மிஸ் ஆகும்? உங்களை சோதிக்க வேண்டும். அல்லியின் நண்பர்கள் அனைவரும் கூடி முதல்ல இந்த பொண்ணை செக் பண்ணுங்க இவங்க தான் இந்த இடத்துக்கு புதுசு அவங்க தான் இந்த மாதிரி செய்திருக்க வாய்ப்பு இருக்கு. மேனேஜர் நந்தினி பையை கேட்டார். நந்தினி மறுக்க முடியாமல் கொடுத்தாள். மேனேஜர் சோதித்து விட்டு இவங்க பையில் ஒண்ணுமில்லை உங்க பைகளை காட்டுங்க என்று மற்றவர்களை காட்ட கடைசியாக அது அல்லியின் பையில் இருந்தது. அல்லிக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. அங்கு கூட்டத்திற்கு நடுவே திருடி என்று அனைவரும் பார்த்தது மிகவும் கூச்சமாக இருந்தது. மேனேஜர் அந்த நெக்லஸை சோதித்து பார்த்து உங்க பையில் இருந்தது. ஆனா கொஞ்சம் டேமேஜ் ஆகி இருக்கு. இதை நீங்க வாங்கியே ஆகணும் என்று சொன்னார். நந்தினியும் வேணியும் சார் நாங்க போகலாமா? மேனேஜர் நீங்க போகலாம் தொந்தரவுக்கு மன்னிக்கவும் என்று சொல்லி அனுப்பினான். நந்தினி வெளியே வந்து பெருமூச்சு விட்டாள். வேணி நீங்க இல்லேனா என்னோட மானம் கப்பல் ஏறி இருக்கும். அவளுங்க எல்லோரும் கடை கேமரா கூட மறைச்சிட்டாங்க. வேணி அப்படி ஒண்ணுமில்லை எதேச்சையா வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அவர்களில் ஒருத்தி உங்க பைக்குள்ள என்னவோ போடுவது தெரிந்தது. அதனால தான் உன்னை எச்சரித்தேன்.
நந்தினி உடனே கையில் எடுத்து அதை கொஞ்சம் டேமேஜ் பண்ணி அல்லி பையில் போட்டுட்டேன். வேணி உங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு நல்ல பாடம். நந்தினி ரொம்ப நன்றி. வேணி அது வேண்டாம், என்னோட ட்ரெஸ் எடுக்க உதவி பண்ணணும், நாளைக்கு காலேஜுக்கு போடணும் இல்ல. நந்தினி ஓ உங்களுக்கு நாளையிலேருந்து காலேஜ் ஆரம்பமா? வேணி ஆமாம், உங்களுக்கு அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோ, அப்புறம் என்னை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசு, அதுதான் எனக்கு பிடிக்கும், வா போகலாம் என்று நந்தினியை தரதரவென்று இழுத்து கொண்டு தனக்கு உடை எடுக்க சென்றாள். அல்லி சார் என்னோட கை உடஞ்ச கை, எப்படி சார் நகையை திருடுவேன்? கட்டு போட்டு இருக்கிறத பார்க்கறீங்களா இல்லையா? மேனேஜர் உங்க பையில் தான் நகை இருந்தது, நீங்க தான் பணம் கொடுக்கணும், வேற ஏதாவது பேசணும்னா போலீஸ்கிட்ட தான் பேசணும். அல்லி அதோட விலை என்ன? மேனேஜர் 27,000 ரூபாய். அல்லி அம்மா கொடுத்த பணமும் பாக்கெட் மணி கொஞ்சமும் வைத்திருந்தாள். ஆனாலும் அதை செலவு செய்ய வேதனைப்பட்டாள். சார் அவ்வளவு பணம் என்னிடம் இல்லை சார். மேனேஜர் உங்க வீட்டு ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்க வீட்டிலிருந்து யாரையாவது பணம் எடுத்துட்டு வர சொல்லலாம். அல்லிக்கு திக்கென்று இருந்தது. நண்பர்களிடம் உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, நாளைக்கு கொடுக்கிறேன். அவர்கள் பின்வாங்கினர். இப்போதான் பர்கர் சாப்பிட்டு செலவாகிடுச்சு. அல்லி மனமில்லாமல் கையில் இருந்த பணத்தை அவரிடம் கொடுத்து நகையை வாங்கி கொண்டாள். அவளுடைய நண்பர்கள் ஏதோ சாக்கு சொல்லி நழுவினர். காலேஜுக்கு தேவையானது எதுவும் வாங்க முடியாமல் பிடிக்காத நகைக்கு மொத்த பணமும் செலவு செய்துவிட்டு அழுகையுடன் வீட்டுக்கு திரும்பினாள். காலேஜ் அட்மிஷன் முடிந்து காலேஜ் துவங்கியது. அல்லியும் டொனேஷன் கொடுத்து காலேஜ் சேர்ந்து விட்டாள். முதல் நாள் அல்லி அவசரமாக கிளம்பி அனிதா பிரணீதாவிடம் சீக்கிரம் கிளம்ப சொல்லிவிட்டு இருந்த இரண்டு கார்களையும் எடுத்து சென்று விட்டனர். பிரணீதா வேற காலேஜ் என்பதால் அவளுக்கு வேறு பக்கம் செல்ல வேண்டும். எப்பவும் அவள் சீக்கிரம் கிளம்பி விடுவதால் அவள் இந்த சீனில் இல்லை. அனிதாவை அல்லி தன்னுடன் சேர்த்து அழைத்து கொண்டாள். அனிதா உனக்கென்ன அவசரம், சீக்கிரம் கிளம்பிட்ட, என்னையும் இழுத்துக்கிட்டு போற? அல்லி முதல் நாள் காலேஜ் இல்ல, அதுக்குதான். அனிதா நந்தினியும் உங்க காலேஜ் தானே, ஏன் கூட்டிட்டு போகலை? அல்லி அவளை கூட்டிட்டு போக கூடாதுன்னு தான் போகலை. அனிதா ஏன், அவ வேற கார் எடுத்துட்டு போக மாட்டாளா? அல்லி நம்ம வீட்டில் 4 கார், அதுல 2 நீங்க 2 பேரும் எடுத்துக்கிறீங்க, ஒன்று என்னோடது, இன்னொன்று அப்பாவோடது. என்னோட கார் ஆக்சிடென்ட் ஆனதிலிருந்து ரிப்பேர் செய்து வரவில்லை. இப்போ எந்த கார் எடுத்துட்டு அவ போவா? அனிதா சரி, அவ காரில் போகக்கூடாதுன்னு நீ ஏன் நினைக்கிறே? அல்லி விவரமா சொல்லறேன். ஆனந்தை உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா அவரை எனக்கு பேசி வச்சிருந்ததால் நீ அமைதியா இருந்துட்ட. ஆனா இப்போ அந்த ஆனந்த் எனக்கும் இல்லைன்னு ஆச்சு. நம்ம ரெண்டு பேரோட ஆசையிலேயும் அவள் மண்ணள்ளி போட்டுட்டா. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே எதிரி நந்தினி. சேர்ந்து அவளை ஒதுக்கி ஒடுக்கி ஒதுக்கி வைக்கணும் சரியா? அனிதா ஒரு விதத்தில் எனக்கும் அவளை பிடிக்காதுனாலும். அவளை எதிர்க்கறதுல எனக்கு என்ன லாபம்? அல்லி ஆனந்த் உனக்கு இல்லேனா எனக்கு. யாருக்கு கிடைச்சாலும் மத்தவங்க விட்டுக் கொடுத்துடணும். அனிதா எனக்கென்னவோ நீ ஓவரா போற மாதிரி இருக்கு. அல்லி சரி இப்படி வச்சுக்கலாம். ஆனந்த் எனக்கு கிடைச்சா அப்பா எனக்கு எழுதிக் கொடுத்திருக்கும் 10% கம்பெனி ஷேர் உனக்கு. டீல்? அனிதாவுக்கு கொஞ்சம் ஆசை மேலிட்டது. அப்பா இல்லாமல் தனக்கு ஒரு நிரந்தர பிடிமானம் இல்லாமல் செலவுக்கு மாமா கையேந்தி வாழ்பவளுக்கு ஆசை அதிகமானது. ஒண்ணு ஆனந்த். இல்லேனா கம்பெனி ஷேர். நல்ல பேரமாக தோன்றியது. எப்படி நம்பட்டும்? அல்லி எழுதி கையெழுத்து போட்டு தரட்டுமா? அனிதா உனக்கு இன்னும் 18 வயசு ஆகலை. உன்னோட கையெழுத்து செல்லாது. அல்லி தன் தலைமேல் கை வைத்து சத்தியமா? அனிதா ஓகே நம்பறேன். அல்லி இனிமே எனக்கு உதவி பண்ணணும். அனிதா சரி. ஆனா அதுக்கும் இப்போ அவளை விட்டுட்டு வருவதற்கும் என்ன சம்பந்தம்? அல்லி எங்க காலேஜ் பத்தி நான் கொஞ்சம் டீடெயில்ஸ் கலெக்ட் பண்ணி இருக்கேன். அதுபடி பார்த்தால் நிறைய பணக்கார பசங்க தான் படிக்கிறாங்க. முதல் நாள் வரும் ஸ்டூடெண்டை கலாய்க்க அவங்க காலேஜ் கேட்டில் வீடியோ எடுப்பாங்க. இதில் யார் எப்படி வருகிறார்கள்னு பார்த்து அதற்கு ஏற்றது போல பாட்டு போட்டு கிண்டல் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு காரில் போவதால் கம்மியா கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா நந்தினி ஆட்டோவில் வந்தால் என்ன பாட்டு போடுவாங்க யோசிச்சு பாரு. முதல் நாளே அவளுக்கு கூச்சமா அவமானமா போயிடும். அப்போதான் கொஞ்சம் அவளை அடக்கி வைக்க முடியும். அனிதா என்னவோ பண்ணு. ஆனா இனிமே நாம ரெண்டு பேரும் பார்ட்னருங்கறதால கொஞ்சம் சொல்லிட்டு செய். அல்லி ஓகே பார்ட்னர். மரகதம் பார்வதி அல்லி காலேஜ் கிளம்பிட்டாளா?
பார்வதி கிளம்பிட்டாங்க. மரகதம் நந்தினி? பார்வதி நந்தினி இன்னும் ரூம் விட்டு வரவே இல்லை. காலை சாப்பாடு கூட சாப்பிடலை. மரகதம் நான் கூப்பிட்டேன்னு கூப்பிடு. பார்வதி நந்தினியை அழைத்து வந்தாள். நந்தினி முதல் நாள் காலேஜ் என்பதால் அழகாக ஆடம்பரம் இல்லாமல் உடுத்தியிருந்தாள். மரகதம் நந்தினியை பக்கத்தில் அழைத்து நெட்டி முறித்து என்னோட பொண்ணு அழகு. நந்தினி போதும் கொஞ்சிக்கிட்டே இருந்தா முதல் பீரியட் முடிஞ்சு தான் காலேஜ் போய் சேருவேன். கிளம்பறேன். மரகதம் கார் இல்ல ஆட்டோ புடிச்சு போ. சாயந்திரத்துக்குள்ள காரை ரெடி பண்ண சொல்லறேன். நந்தினி ஒண்ணும் டென்ஷன் எடுத்துக்காதே. நான் ஆட்டோவிலே போயிட்டு வந்துக்கறேன். பாய். மரகதம் ஹே ஹே சாப்பிட்டு போ. நந்தினி நேரமில்லை டார்லிங். மதியம் வெளியே சாப்பிட்டுக்கறேன் என்று ஓடினாள். காலேஜ் வாசல். சில பல துடிப்பான இளைஞர்கள் கேமரா வைத்துக் கொண்டு புதிதாக காலேஜுக்கு வருபவர்களை வீடியோ பிடித்துக் கொண்டிருந்தனர். அல்லி வந்திறங்க ஏற்கனவே அவளின் நண்பர்கள் அவளுடன் சேர்ந்தனர். சீனியர் மாணவர்கள் இவர்களை ராகிங் செய்ய அழைக்க யாரோ சிலர் வேண்டாம் என்று கைகாட்டி அவர்களை அனுப்பினர். அல்லி பார்த்தியா நம்ம கெத்து. ராகிங் பண்ண கூட பசங்க பயந்துக்கறாங்க என்று சொல்லிக் கொண்டு நண்பர்களுடன் நகர்ந்தாள். மாணவன் ஏன்டா பார்க்க திமிரு பிடிச்சவளா இருக்க. ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கலாம் இல்ல. மற்றொருவன் டேய் இன்னிக்கு யாரோ ஒரு பொண்ணு வருதாம். அந்த பொண்ணுகிட்ட விளையாட்டு பண்ணிட்டு இருந்தோம்னா பூமிக்கடியில் உயிரோட புதைச்சிடுவாங்க. இது ரொம்ப ரகசியமா வந்த தகவல். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கலாம். இன்னிக்கு எதுவும் வேண்டாம். ச்ச ஜூனியர் வராங்கன்னு தான் 2 நாள் முன்னாடியிலிருந்தே தயாராகிட்டு இருந்தேன். இப்படி குண்டை தூக்கி போடறியே. எனக்கென்ன உயிர் மேல் ஆசை இருக்கிறவனுங்க எஸ்கேப் ஆயிடுங்க. உனக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி முக்கிய தகவல் எல்லாம் வருது? நம்ம டீக்கடை ராமையா மூலம் தான் தெரிஞ்சது. அவருக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே 100% சரியா இருக்கும். ரொம்ப போராகிடும். யார் அந்த பொண்ணுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம ஹீரோ இருக்கானே அவன்தான் இந்த மாதிரி விவரம் எல்லாம் சேகரிச்சிடுவான். அவன்கிட்ட கேட்டு பார்க்கலாம். அவன் ஒரு கல்லூலி மங்க. அவன்கிட்ட விவரம் வாங்கறது ஈஸியா என்ன? முதல்ல கிளாசுக்கு போகலாம். மாணவர்கள் நகர்ந்தனர். கேட் முன்னால் நிற்பவர்கள் மட்டும் இருந்தனர். அல்லி தூரத்தில் இருந்து பார்த்து எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. நந்தினி பஸ்ஸில் வருவாளா இல்லை ஆட்டோவிலா? காலேஜில் அவளை எப்படி ஓட்டப் போறாங்க? அந்த நேரம் ஒரு லக்சுரி கார் வந்து நிற்க அதிலிருந்து அழகான பெண் இறங்க. வெளியே இருந்த கூட்டம் எல்லாம் வியந்து யார் இந்த தேவதை? டேய் கேமரா க்ளோஸ்ல போ. எல்லா ஆங்கிள்லயும் அழகா தெரியுற. டேய் என்னோட பிஜி இங்கே தான் படிக்கப் போறேன். இனி நமக்கு காலேஜ் போர் அடிக்காது என்று ஏதேதோ பேச நந்தினி கார் விட்டு இறங்கியவளை ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடு. நல்லா படி. பிக்கப் பண்ண நானே வரேன். இது காலை டிபன். கிளாசுக்கு போனதும் ஓரமா உட்கார்ந்து சாப்பிடு. நந்தினி இதெல்லாம் வேண்டாம். ஒரு நாள் சாப்பிடலைன்னா ஒண்ணும் ஆகாது. கார்த்திக் கொன்னுடுவேன். மாத்திரை சாப்பிடணும்ல. நல்ல பொண்ணா சாப்பிடு குட்டி. இல்லைன்னா வா. காருக்குள்ள உட்கார்ந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு போ. நந்தினி ஒண்ணும் வேண்டாம். நான் காலேஜில் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கறேன். கிளம்பறேன். Karthik okay be good girl. Take care bye என்று சொன்னதும் நந்தினி அவனிடம் இருந்து டிபன் பாக்ஸை பிடுங்கிக் கொண்டு உள்ளே சென்றாள். கார்த்திக் அவள் போகும் திசையை பார்த்துக் கொண்டே இருந்தான். காரை பார்த்து கொஞ்ச தூரத்தில் தயங்கி தயங்கி ஒருவன் தன்னுடைய பைக்கை மெல்ல ஓட்டிக் கொண்டு வந்தான். அவன் எவ்வளவு தவிர்த்தும் முடியாமல் கார்த்திக் காரை நெருங்க கார்த்திக் அவன் அமர்ந்திருந்த பக்கம் கார் கண்ணாடியை இறக்கிவிட்டு ஹஹம் என்று தொண்டை செரும அவன் அண்ணா எப்படி இருக்கீங்க? கார்த்திக் இப்போ ஒரு பொண்ணு போனாள் இல்லையா? அப்படியா நான் பார்க்கலையே அண்ணா. கார்த்திக் இந்த நடிக்கிற வேலையெல்லாம் நீயும் உங்க அப்பனும் சினிமாவுல வச்சுக்கோங்க. அது என்னோட ஆள் புரியுதா?
உங்க ஆளா? அவ சின்ன பொண்ணு. உங்களுக்கும் அவளுக்கும் வயசு வித்தியாசம். கார்த்திக் உங்க அப்பனுக்கும் உங்க அப்பனை கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்கும். அவன் உடனடியாக குறுக்கிட்டு சரிண்ணா நான் பத்திரமா பார்த்துக்கறேன். கார்த்திக் ம் போகலாம் என்று முருகேசிடம் சொல்ல கார் அங்கிருந்து புறப்பட்டது. ஹரிஸ் நெற்றியில் துளிர்ந்த வியர்வையை துடைத்துக் கொண்டு பைக்கை காலேஜ் உள்ளே விரட்டினான். ஹரிஸ் ஒரு பிரபலமான நடிகரின் மகன். அந்த நடிகர் இரண்டாம் தாரமாக தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை மணந்திருக்கிறார். ஆனாலும் அந்த பெண் நல்ல மனதுடன் தன்னை தாயைப் போல பார்த்துக் கொள்வதால் இதை பெரிதாக நினைப்பதில்லை. ஆனால் இப்போது. கார்த்திக் வந்து நினைவு படுத்திவிட்டு போகிறான். ஹரிஸ் நண்பர்கள் மச்சான் நம்ம காலேஜ்க்கு சூப்பர் பிகர் ஒன்னு அடியெடுத்து வச்சிருக்கு. ஹரிஸ் மூடிட்டு வேலைய பாருங்க. என்ன மச்சி திருந்திட்டியா? ஹரிஸ் ஆமா இன்னையிலிருந்து பொண்ணுங்களை நிமிர்ந்து பார்ப்பதில்லைன்னு செத்துப்போன என்னோட. போதும் போதும் உன்னை எங்களுக்கும் தெரியாதா? பொண்ணுங்களை சீண்டாம இருக்கவே முடியாது. சரி விடு இப்போ எந்த கிளாசில் போய் உட்காரலாம்? ஹரிஸ் நம்ம கிளாஸ் போகலாம். டேய் நிஜமாத்தான் சொல்லறியா? நம்ம கிளாஸ் எதுடா? உடனே ஒருவன் தன்னுடைய கழுத்தில் தொங்கும் ஐடி கார்டு பார்த்து மச்சி நம்ம எல்லாம் பி. காம். சி. ஏ. அந்த கிளாஸ் எங்கே இருக்குன்னு விசாரிக்கிறேன். எங்க தலைவருக்கு படிக்கும் ஆசை வந்துடுச்சு. ஹரிஸ் மனதுக்குள் அந்த ஆசையெல்லாம் இல்ல. இவனை விரோதிச்சுக்கிட்டு வீட்டிலும் நிம்மதியா இருக்க முடியாது. வெளியவும் நிம்மதியா இருக்க முடியாது. அந்த பொண்ணு எந்தப் பக்கம் போனதுன்னு பார்த்துட்டு ஒரு பெரிய கும்பிடு போட்டு அந்தப் பக்கமே போகக்கூடாதுடா சாமி. அல்லி கிளாசில் அமர்ந்திருக்க ஆர்வமாக நந்தினி அவமானப்படுவது பற்றி நினைத்துக் கொண்டிருந்தாள். நந்தினி அவளுடைய கிளாஸ் வந்து அமர்ந்தாள். அல்லி இங்கேயும் வந்துட்டாளா என்று மனதுக்குள் நந்தினியை திட்டிக் கொண்டு அவள் கையில் இருந்த பாக்ஸை பார்த்தாள். KFC logo போட்டு இருந்தது. அல்லி பக்கத்திலிருந்த தன்னுடைய தோழிக்கு கண் காட்ட ஹலோ நந்தினி இது என்று அவள் கையில் இருந்த பாக்ஸை பிடுங்கிக் கொண்டு ஆளுக்கொன்றாக எடுத்துக் கொண்டனர். நந்தினிக்கு காலையில் எதுவும் சாப்பிட பிடிக்காமல் இருக்க இவர்கள் நடவடிக்கைகளை அவளுக்கு எதுவும் கோபமோ ஆத்திரமோ ஏற்படுத்தாமல் அவள் முகத்தில் சலனமில்லாமல் இருந்தாள். அல்லியின் தோழிகள் ஹே அவ கண்டுக்கவே இல்லை. அல்லி அத்தனையும் திமிரு. விடு மாட்டாமல் போய்டுவாளா என்ன? சிறிது நேரத்தில் வேணி வந்தாள். என்ன ஜூனியர் காலேஜ் எப்படி? ஓகே சீனியர் உங்க கிளாஸ் எது? இதே கிளாஸ் அப்படியே கீழே புளோர். கிளாஸ் ஓகேவா? ம். சரி இன்னைக்கு நான் உன்னோட இந்த கிளாசில் இருக்கேன். அய்யோ அது தப்பில்லையா? உங்க பாடம் எல்லாம் எப்படி படிப்பீங்க? குழந்தையாவே இருக்கியே. எல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ யாரோட ஹவர்?
தெரியலையே. அப்போ ஹெச். ஓ. டி. வந்து உரையாற்றுவார். அப்புறம் அறிமுகப் படலம் நடக்கும். ஹெச். ஓ. டி. உள்ளே நுழைந்தார். கிளாசில் அனைவரும் அமைதியாயினர். இந்த கிளாசுக்கு சம்பந்தமில்லாதவங்க எல்லாம் கிளம்புங்க. வேணி அப்படியே சரிந்து டேபிள் கீழே ஒளிந்து கொண்டாள். டேபிள் கீழே இருக்கறவங்களுக்கும் சேர்த்து தான். வேணி வேகமாக எழுந்து வந்து போறேன் என்று நந்தினியிடம் டாடா காண்பித்து சென்றாள். தெரிஞ்ச பொண்ணா என்று அவர் நந்தினியை பார்த்து கேட்க நந்தினி. இல்லை என்று தலையாட்டினாள். குட். இந்த மாதிரி பொண்ணுங்க கூட பேச்சு வச்சுக்கிட்டாலே இல்லை அந்த பொண்ணோட மூச்சுக்காத்து பட்டாலே கெட்டுப் போயிடுவீங்க என்று வேணியை அவர் பார்க்க வேணி அவரை முறைத்தாள். ஆனா வேணி படிப்புல சுட்டி என்று சிரித்துக் கொண்டார். வேணி சிரித்துக் கொண்டே நகர்ந்தாள். வாசு நேராக கார்த்திக்கிடம் வந்து சார் பீஸ் கட்டிட்டேன். கார்டியன் பெயரில் உங்க பேர் எழுதி போன் நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன். கார்த்திக் ம். வாசு வேணிகிட்ட இன்னைக்கு மேடம் கூட கிளாசில் உட்கார சொல்லி இருக்கேன். கார்த்திக் ம். சாப்பிட்டாளான்னு தெரியலை. வாசு கிளாசில் எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டாங்களாம் சார். கார்த்திக் டேப்லெட்? வாசு சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. கார்த்திக் அப்போ நீ போய் பிரின்சிபால் கிட்ட சொல்லி சாப்பாடு கொடுத்து டேப்லெட் கொடுத்து சாப்பிட வச்சிட்டு வந்துடு. வாசு சரி சார். வாசு பிரின்சிபால் அறைக்கு முன் நின்றான். வாசு கார்த்திக் பண்றது அவருக்கே கொஞ்சம் அதிகமா தெரியல. முதல் நாள் கிளாஸ் அறிமுகம் கூட நடந்திருக்காது. அதுக்குள்ள அந்த பொண்ணை கூப்பிட சொல்றீங்களே. வாசு அமைதியாக நின்றான். ஆரம்பிச்சிட்டியா? இதுக்கு மேல அப்படியே சிலையாட்டம் நில்லு. சரியான ஆளைத்தான் தனக்கு அசிஸ்டென்டா வச்சிருக்கார். வர சொல்லறேன் என்றவர் பிரின்சிபால் ரெபேக்கா. 50 வயதைக் கடந்த பெண். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.